வணக்கம். வரும் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி ஐபிஎல் போட்டிகள் கோலாமா களமாக தொடங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சென்னையில் பார்த்தோமெனால் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகளுக்கு இடையேயான போட்டியானது நடைபெற இருக்கிறது. சென்னை அணியானது தனது முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியை எதிர்கொள்ள இருக்கிறது. இதற்கான டிக்கெட் விற்பனையானது W W dot Chennai Super Kings dot com என்ற இணையதளத்தில் வரக்கூடிய மார்ச் பத்தொன்பதாம் தேதி காலை பத்தே கால் மணி அளவில் துவங்க இருப்பதாக வந்து தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏர்லி அக்சஸ் என்று சொல்லக்கூடிய முன்கூட்டியே இதில் பதிவு செய்து வைத்துக் கொண்டால் அவர்களுக்கான அந்த முன்பதிவு செய்வதற்கு எளிதாக இருக்கும் என்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் நிர்வாகமானது அறிவித்திருக்கிறது. மொத்தம் பார்த்தோமேனால் சிடிஇ லோயர் பார்த்தோமேனால் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் என்ற விலையில் வந்து விற்பனை செய்யப்பட இருக்கிறது. ஐஜேகே அப்பர் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், அதே போன்று ஐஜேகே லோயர் நான்காயிரம் ரூபாய், சிடிஇ அப்பர் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய், கேஎம்கே டெரஸ் அதாவது கலைஞர் மு கருணாநிதி ஸ்டாண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த டிக்கெட் பார்த்தோம்னால் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்ற அளவில் இந்த டிக்கெட் விற்பனையானது செய்யப்பட இருப்பதாக தற்பொழுது சென்னை சூப்பர் கிங்ஸ் நிர்வாகமானது அறிவித்திருக்கிறது. அதே போன்று ஒவ்வொரு டிக்கெட் வைத்திருக்கக்கூடியவர்களும் பொதுவாகவே பார்த்தோம்னால் சென்னை மெட்ரோ ரயில் அல்லது எம்டிசி பேருந்துகளை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று பிளாஸ்டிக் ஃப்ரீ ஜோன் என்று சொல்லக்கூடிய ஸ்டேடியத்திற்குள் பார்த்தோம்னால் பிளாஸ்டிக் உள்ளிட்ட பொருட்களை எடுத்து வரக்கூடியது. அதே போன்று சிகரெட், பீடி, குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட எந்த ஒரு பொருட்களையுமே ஸ்டேடிய வளாகத்திற்குள் கொண்டு வரக்கூடியது. அதே போன்று குடிக்கக்கூடிய குடிநீரை வந்து பார்த்தோம்னால் ஸ்டேடியத்திற்கு உள்ளேயே தரப்படும் என்றும் தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற பல்வேறு நடைமுறைகளும் கடைபிடிக்கப்பட இருப்பதாகவும் தற்பொழுது விரிவான அந்த அறிக்கையானது சென்னை சூப்பர் கிங்ஸ் நிர்வாகத்தின் சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த சென்னை மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகளுக்கு இடையேயான முதல் போட்டிக்கான இந்த டிக்கெட் விற்பனை வரக்கூடிய மார்ச் பத்தொன்பதாம் தேதி வந்து விற்பனையாகுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சென்னை மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் அணிகளுக்கு இடையேயான டிக்கெட் விற்பனை அடுத்த வாரம் துவங்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.